ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. கண்டிப்பாக இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி வந்து நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க, கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கேரளாவில் ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. ஷூட்டிங்கில் வந்து ஆக்டர் சூர்யா நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்துட்டு மதிய உணவு சாப்பிடும் பொழுது ஒரு லைட் பாய் என்ன பண்றது, ஒரு குழந்தைக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறாரு. இப்படி 2-3 நாளைக்கு கொடுத்துட்டு இருக்கும் பொழுது அந்த டயத்துல வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்துட்டு லைட் பாய்கிட்ட சொல்றாரு, நம்ம ஃபுட்டை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவர் சொல்றத ஆக்டர் சூர்யா வந்து பார்த்துட்டாரு. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த லைட் பாயை கூப்பிட்டு, நீ வந்துட்டு அந்த சாப்பாட்டை அந்த குழந்தைக்கு கொடு, பரவாயில்ல, யாராவது ஏதாவது கேட்டா நான் கொடுக்க சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு அவர் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு தினமும் அந்த குழந்தை வருது, சாப்பிடுது, இந்த குழந்தைக்கு இப்படியே கொடுத்துட்டு இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா, ஷூட்டிங் முடிய போற டயத்துல அந்த 5 நாளும் 6 நாளும் அந்த பிள்ளை வரவே இல்லை. அந்த பிள்ளை வரலன்னு உடனே சூர்யா வந்துட்டு அந்த லைட் பாயை கூப்பிட்டு, டெய்லி ஒரு பாப்பா வருமே, அந்த பாப்பா ஏன் வரல அப்படின்னு கேட்கும்பொழுது தெரியல சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவங்களோட ஷூட்டிங் வந்து முடியிற போகுது. முடிய போன உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த லைட் பாயை கூப்பிட்டுக்கிட்டு அந்த குழந்தை யாரு எங்க அப்படின்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி அவரு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் அந்த குழந்தைய பார்க்க போகும்பொழுது பார்த்தா அந்த குழந்தை இருந்த வீடு இடிஞ்சு ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்குது. அவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப ஒரு ஹேண்டிகேப். அப்ப அந்த குழந்தை எங்க என்ன அப்படிங்கும்போது அப்ப ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த வீடு வந்துட்டு ஒருத்தர் சென்னையில இருந்து ஒருத்தர் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கும் அந்த வீட்டை சரி பண்ணி கொடுக்கறதுக்கும் அவங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல வேலையும் ஒரு சென்னையில இருந்து ஒருத்தர் வாங்கி செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சூர்யா கிட்ட சொன்ன உடனே சூர்யா உடனே சரி அப்படின்னு அவரு அனலைஸ் பண்ணல. திருப்பி அந்த சென்னையில யாரு அப்படின்னு திருப்பி அவர் செக் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படும் பொழுது அவங்க யார் செஞ்சாங்க எவர் செஞ்சாங்க அப்படின்னு அவர் அனலைஸ் பண்றாரு. அனலைஸ் பண்ணும் பொழுது அப்பதான் தெரியுது, the great actor Vijay. அப்படியே சூர்யா ஸ்டன் ஆயிட்டாரு. அன்னைக்கு திறந்ததுதான் விஜய் இந்த மாதிரி செய்யறத பார்த்துட்டு தான் அன்னைக்கு திறந்த ஒரே ஒரு இதுதான் அகரம். இதை வந்து சூர்யா வந்து அவருடைய ஒரு மீட்டிங்ல அவர் சொல்லியிருக்கிறாரு, அகரம் உருவானதுக்கான காரணம் இதுதான். ஆனா உதவி செஞ்சு தெரியாத அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறதுல ஆக்டர் விஜயும் ஒருத்தவர் தான். கண்டிப்பா இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.